சுதந்திர தின விழாவை கொண்டாடும் விதமாக தமிழக அளவில் எழுபத்தெட்டாயிரம் மாணவ மாணவிகள் யோகாவில் சாதனை. தெக்கலூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி சர்வதேச பள்ளியில் நடைபெற்ற நிகழ்வில் பத்மாசனத்தில் அமர்ந்தபடி எழுபத்தெட்டு வினாடிகள் இரு கைகளிலும் தேசிய கொடியை உயர்த்தி பிடித்து யூனியன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து அசத்தல். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடும் விதமாக தமிழகம் முழுவதும் உள்ள சுமார் இருநூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த எழுபத்தெட்டாயிரம் மாணவ மாணவிகள் யோகாவில் புதிய உலக சாதனை படைத்துள்ளனர். யோவா யோகா அகாடமி சார்பாக நடைபெற்ற இந்நிகழ்வில் தெக்கலூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி சர்வதேச பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர். சுமார் ஐந்து வயது முதலான குழந்தைகள் முதல் கலந்து கொண்ட இதில் பத்மாசனத்தில் அமர்ந்தபடி இரு கைகளிலும் தேசிய கொடியை உயர்த்தி பிடித்து எழுபத்தி எட்டு வினாடிகள் தொடர்ந்து அமர்ந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் யூனியன் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர். சாதனை நிகழ்வை கண்காணிக்க யூனியன் வேர்ல்ட் ரெக்கார்ட் புத்தகத்தின் மேலாளர் கிறிஸ்டோபர் டெய்லர் கிராஃப்ட் அமெரிக்காவில் இருந்து நேரடியாக வந்து சாதனை நிகழ்வை பார்வையிட்டார். பத்மாசனத்தில் அமர்ந்த மாணவ மாணவிகள் தேசிய கொடியை பிடித்து உற்சாகமாக அசைத்தபடி யோகா செய்த இந்த சாதனை வேர்ல்ட் ரெக்கார்ட் யூனியன் உலக சாதனையாக அங்கீகரிக்கப்பட்டது. தொடர்ந்து உலக சாதனை அங்கீகாரத்திற்கான சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கும் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ சக்தி சர்வதேச பள்ளியின் தாளாளர் தீபன் தங்கவேலு மற்றும் யோவா யோகா அகாடமியின் இயக்குனர் வைஷ்ணவி ஆகியோரிடம் உலக சாதனை பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். தமிழக அளவில் உலக சாதனை நிகழ்வாக நடைபெற்ற இதில் கோவை மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டதை பள்ளியில் பயிலும் சக மாணவர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் என பலரும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்தினர்.
நான் வந்து சக்தி சஞ்சனா யோவா யோகா அகாடமியில் ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன். நாங்கள் எல்லாரும் எழுவத்தெட்டா எழுவத்தெட்டாவது சுதந்திர தி- தினத்தை முன்னிட்டு எழுவத்தெட்டாயிரம் மாணவ மாணவிகள் எழுவத்தெட்டு வினாடிகள் தேசிய கொடியை பத்மாசனத்தில் அசைத்து வேர்ல்ட் ரெக்கார்ட் படைத்திருக்கோம். இதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.
இது எப்படி ப்ராக்டிஸ் பண்ணீங்க? எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் ஆச்சு?
நாங்கள் ஒரு மூணு நாளாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன மாதிரியான ப்ராக்டிஸ்?
காலையில் ஸ்கூல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் ஸ்கூல் பிடி டீச்சர்ஸே வந்து ப்ராக்டிஸ் கொடுத்துட்டாங்க. அஹ் மிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஜூம் மீட்டிங்கில் வந்துட்டு அட்டன் பண்ணியிருந்தாங்க வேர்ல்டு ரெக்கார்டை. அப்புறம் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் யூனியன்ஸ்லேருந்து ரெண்டு ஜட்ஜஸ் வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து ஸ்கூலுக்கு வந்து பார்த்தாங்க. அவங்க அதுக்கு அடுத்து அஹ், பார்த்து ரெக்கார்டு ஓகே பண்ணிட்டாங்க.
இந்த ரெக்கார்டு ஏன் பண்ணணும்?
நாங்கள் இது இந்தியா சுதந்திர தினத்தை முன்னிட்டு எழுவத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு அஹ், இந்த ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம்.
எப்படி ஃபீல்
பண்றீங்க இந்த ரெக்கார்ட் கம்ப்ளீட் பண்ண?
இந்த ரெக்கார்ட் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வந்து எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். அப்புறம் நாங்கள் வந்துட்டு ஒரு இந்தியராக ஒரு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். யோகாக்கும் வந்துட்டு ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறோம்.
என்னுடைய பேர் சரவணகுமார், யோகா யோகா அகாடமியுடைய ஃபவுண்டர். இந்த ரெக்கார்டு எதுக்கோசரம் பண்ணுறோம் அப்படின்னா, அவேர்னஸ்க்கோசரம் இல்லாமல் நம்ம வந்து இண்டிபெண்டன்ஸ் டேவை மிக சிறப்பாக கொண்டாடணும், மிக சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லி சில்ட்ரன்ஸுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே பற்றி சொல்லி இந்த மாதிரி வேர்ல்டு ரெக்கார்டு ஈவெண்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பது ஸ்கூலில் கிட்டத்தட்ட எழுபத்தெட்டாயிரம் பேருக்கு மேலே, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்த்துக்கு எழுபத்தெட்டாயிரத்துக்கு மேலே நாங்கள் ஆல் ஸ்கூல்ஸு, கவர்மெண்ட் ஸ்கூலு, தனியார் ஸ்கூலு, தனியார் பள்ளிகள், யோகா அகாடமி சார்ந்த விஷயம், யோகா இன்ஸ்டியூட்டு, தனியாக இண்டிவிஜுவலாக வீட்டிலிருந்து பண்ணியிருக்காங்க. எல்லா எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஜூம் மீட்டிங்கில் வந்து பண்ணியிருக்காங்க. இது இது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகிருக்குது. இதுக்கு காரணமே வந்து யோகா சம்மந்தப்பட்ட அத்தனை ஆசிரியர்களும் நம்ம ஸ்கூல் சம்மந்தப்பட்ட கரஸ்பாண்டு சார் சிறிசக்தி ஸ்கூலில் உடனே கேட்டோன்னே உடனே நல்ல சப்போர்ட் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எல்லா ஸ்கூலுமே தமிழ்நாட்டில் இருக்கிற